கத்தி படத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு சீனை கட் பண்ணி போட்டு இப்போ நிறைய பேர் பரப்புகிறாங்க. அந்த சீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி விஜய் அப்படி போய்கிட்டு பதினேழு வயசு பையனை வச்சு குத்திட்டு நான் போயிடுவேன், ஜோனைல் இதில் வந்து தப்பிச்சிருவான், சிறுவர்களை வைத்து கொலை செய்வேன் அப்படின்னு விஜயே வாக்குமூலம் கொடுக்குறார். இன்றைக்கி பதினேழு வயசு பையன்தான் போய் ஒரு அப்பாவி ஒரிசா இளைஞனை வந்து தாக்கியிருக்காங்கிறது நம்ம எல்லாரையும் பதபதைக்கிற செய்தியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் விஜய் மாதிரி நடிகர்களை பின்பற்றுகின்ற குழந்தைகள் பதிமூணு, பதினாலு, பதினாறு வயசு பசங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் தப்பான இதுக்கு போவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் தப்பானதுக்கு போகலாம். ஏன்னா அதுக்கான எல்லா இதுவும் அந்த படத்தில் சொல்லித் தருது. சிகரெட்டு, கஞ்சா, போதை, சரக்கடிக்கலாம். இதை விஜயும் செய்கிறாரு, விஜய் படத்தில் வர வில்லனும் பண்ணுறாங்க. பாட்டில் இப்படி வச்சுக்கிட்டு ஆடுறது, பாட்டிலை ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்குறது, ஒரே ஒரு பீர் இப்போ தப்பு இல்லைன்னு சொல்கிறது, இது எல்லாம் ரொம்ப நார்மலைஸ் ஆகுனது வந்து விஜயோட படங்கள் தான். எல்லா ஹீரோக்கள் படங்கள்னாலும் விஜய் படம் அதை கூடுதலாகவே செய்யுது. ஏன்னா குழந்தைகளும் பெண்களும் அதிகம் ரசிக்கக்கூடிய நடிகர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் விஜய்க்கு அந்த கவனம்லாம் கிடையாது. நம்ம இதை ஒரு பதிமூணு வயசு குழந்தை பார்க்குமே, பதினஞ்சு வயசு பொண்ணு பார்க்குமே, அந்த இதெல்லாம் கிடையாது. எல்லா விதமான ஆபாசம், இரட்டை அர்த்தம், வன்முறை, அந்த குழந்தைகளுக்கு சிந்திக்காமல் எதையும் செய்ய தூண்டுகிற விஷயம் இருக்குல்ல. குழந்தைகளுக்கு எதெல்லாம் போர் அடிக்கும்னா அப்பா தர்ற அட்வைஸு, அம்மா தர்ற அட்வைஸு, டீச்சர் காண்டி கா காண்பிக்கிற கண்டிப்பு, பெரியவங்க கொடுக்கின்ற வழி காட்டுதல், இதெல்லாம் குழந்தைகளுக்கு எரிச்சலாக இருக்கும். ஏன்னா அதுகளுடைய மூளையை வந்து ஜாலியாக இருக்கிறதுக்கு எதிராகவே சிந்திக்க வைக்கிறோம் நம்ம. படி, டேய் கெட்ட வார்த்தை பேசாத, ஏய் வன்முறை கையில் எடுக்காத, அடிக்கக்கூடாது, இது எல்லாமே இப்போ இதுக்கு பதிலாக ஒருத்தர் வந்து குழந்தை எதெல்லாம் செய்யுதோ அதை என்கரேஜ் பண்ணால் அந்த குழந்தைக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதுதான் விஜய்.